பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, இன்று நடைபெற்று முடிந்த மருதமலை முருகன் கோயில் குடமுழுக்கானது தமிழ் மொழி வழியில் நடைபெறவில்லை. அதேபோல இந்த குடமுழுக்கானது தமிழ் மொழி வழியில் நடைபெற வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை அந்த கோயிலினுடைய நிர்வாகமோ அந்த கோயிலை நிர்வகிக்கின்ற இந்து சமய அறநிலையத்துறையோ அதனுடைய அமைச்சரோ துளியும் பின்பற்றவில்லை. அதேபோல இந்த தமிழ்நாடு முழுமைக்கும் கோயில் நிர்வாகம் அதற்கு வரவு செலவு கணக்கு என்கின்ற வகையில் சேகர்பாபு என்கின்ற அமைச்சர் செய்கின்ற அட்டூழியத்திற்கு அளவே இல்லை என்பது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். இன்று மருதமலை முருகன் கோயிலினுடைய குடமுழுக்கானது நடைபெற்று முடிந்தது. நடைபெற்று முடிந்த இந்த குடமுழுக்கானது, நாம் இந்த குடமுழுக்கான திட்டமிடல் நடந்து கொண்டிருக்கும் பொழுதே, அந்த கோயிலில் வந்து திருப்பணிகள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது, அங்கு இருக்கின்ற நாம் தமிழர் கட்சி, வீரத்தமிழர் முன்னணி, தமிழ் தேசியர்கள், தமிழ் ஆர்வலர்கள் எல்லாரும் சேர்ந்து வந்து கோயிலினுடைய செயல் அலுவலர்கிட்ட வந்து இந்த குடமுழுக்கை வந்து தமிழ் மொழி வழியில் நடத்துங்க, முருகனுக்கு வந்து தமிழ் கடவுள் என்று சொல்கிறோம், அவருடைய குடமுழுக்கு தமிழில் நடைபெறணும் அப்படின்னு சொல்லி மனு கொடுத்திருந்தது. மனுவை வாங்கி கொண்ட கோயில் நிர்வாகம், அதாவது குடமுழுக்கு தேதி நெருங்கி வருகின்ற வரலையும் அந்த மனுவின் மீதான எந்த பதிலையும் அவங்க சொல்லலை. இவங்க பதிலே சொல்லலை என்பதன் அடிப்படையில் அங்கே இருக்கின்ற நாம் தமிழர் கட்சி, வீரத்தமிழர் முன்னணி பொறுப்பாளர்கள் வந்து கோயிலினுடைய அடிவாரத்தில் தமிழ் வழியில் குடமுழுக்கு கோருகின்ற துண்டறிக்கை பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள். அப்போ மேற்கொண்டிருப்போது நடந்தது உங்களுக்கு தெரியும். ஒரு குண்டர்களை அடித்து கைது செய்வது போல அந்த பிரச்சார துண்டறிக்கையை செய்து கொண்டிருந்தவர்களை அடித்து இழுத்து கைது செய்து கொண்டு போய் சிறைப்படுத்தியது இந்த காவல்துறை. அதன் பிறகு நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் பாசறை செயலாளராக இருக்கின்ற விஜயராகவன் அவர்கள் தொடுத்த வழக்கானது சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து விசாரணைக்கு வருகிறது. அந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் வந்து இந்த குடமுழுக்கு தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்கின்ற கோயில்களினுடைய குடமுழுக்கு எந்த மொழியில் நடத்தணுங்கிறது குறித்து ஒரு பொதுவான வரையறைக்கு இன்ன வரலையும் இந்து சமய அறநிலையத்துறை வராமல் இருப்பது ஏன்? இது குறித்தான ஒரு தீர்க்கமான பதிலை வருகின்ற 16ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் 16ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும். இந்த வழக்கினுடைய விசாரணையை வந்து 16ஆம் தேதிக்கு ஒத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே மருதமலை முருகன் கோயிலினுடைய குடமுழுக்கானது முழுக்க முழுக்க சமஸ்கிருதத்தில் நடத்தக்கூடாது, சமஸ்கிருதத்துக்கு 50% முக்கியத்துவமும் தமிழ் மொழிக்கு வந்து 50% முக்கியத்துவமும் கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் வந்து ஒரு வழிகாட்டு நெறிமுறையை செஞ்சிருந்தாங்க. அதன் பிறகு இப்போ குடமுழுக்குங்கிறது வந்து உடனே நடக்கிற காரியம் இல்லை. அது ஒரு வார காலம் வந்து தொடர்ச்சியான நிகழ்வுகளை கொண்டிருக்கும். அந்த குடமுழுக்கு செய்வதற்கான நீரானது கொண்டு வரப்பட்டு யாகசாலை வைக்கப்பட்டு யாகசாலையில் தொடர்ச்சியான யாகங்கள் ஓதப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா 64 குடங்களில் வந்து இந்த தண்ணீரானது கொண்டு வைக்கப்பட்டிருக்காங்கன்னா 64 ஓதுவார்களை வச்சு 64 ஷிஃப்ட்டுகளை வச்சு வந்து மந்திரத்தை ஓதுவாங்க. இப்போ நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டு நெறிமுறையின்படி இவர்கள் கோயில் நிர்வாகம் வந்து நீதிமன்றத்தில் என்ன செய்வோம்னு சொல்லிட்டு வந்தாங்கன்னா, இப்போ நாங்கள் 64 குடங்களை வச்சு நாங்கள் வந்து யாகசாலை வச்சுருக்கிறோங்க. அந்த யாகசாலையில் 32 பேர் வந்து சமஸ்கிருத ஓதுவார்களும் 32 பேர் வந்து தமிழ் மொழியில் பயிற்சி பெற்ற ஓதுவார்களையும் வச்சு தான் நாங்கள் இதை செய்ய போகிறோம். அதே போல் கருவறை மந்திரம், அதே போல் கலச மந்திரம், இது எல்லாத்திற்கும் சமஸ்கிருதத்திற்கு கொடுக்கின்ற சமமான அளவீட நாங்கள் வந்து தமிழ் மொழிக்கும் கொடுப்போம் அப்படின்னு ஒரு உத்தரவாதத்தை சொல்லி தான் இந்த தீர்ப்பை பெற்றுட்டு வந்தது. வந்த பிறகு பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வார காலமாக அந்த யாகசாலையில் நடந்த இந்த என்ன சொல்கிறது குடமுழுக்கு நீரை வைத்து யாகம் செய்கின்ற இடத்துல எந்த இடத்துலையும் தமிழ் வழி ஓதுவாருக்கு வந்து வாய்ப்பே கொடுக்கல. முழுக்க முழுக்க சமஸ்கிருதத்தை ஓதுகின்ற பிராமணர்களை வைத்து ஓத விட்டுட்டு அவங்களுக்கு பிராமணர்களுக்கு எப்பொழுதெல்லாம் வந்து வாய் வலிக்குதோ அல்லது ஓய்வு தேவைப்படுதோ அந்த இடைப்பட்ட காலத்தில் ஒரு மூலையில் உட்காந்து தமிழ் ஓதுவாளர்கிட்ட கொடுத்து நீங்கள் வந்து திருப்புகழை பாடுங்க, நீங்கள் திருமுருகாற்றுப்படையை பாடுங்க, அருணகிரிநாதருடைய இந்த பாடல்களை பாடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போனதை தான் செய்தி அங்கிருந்து வருகிறது. அதே போல் சரி யாகசாலையில் தான் தமிழ் மொழி வழி ஓதுவாருக்கும் தமிழ் மொழிக்கும் வந்து இடமில்லை, கருவறையிலனாலும் கொடுத்துருவாங்க அப்படின்னு நம்ம ஆட்கள் ஆர்வத்தோடு போய் நின்னா யாகசாலையிலேயே கொடுக்காத அவர்கள் கருவறையில் எப்படி கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் மிஞ்சுது. கருவறையில் முழுக்க முழுக்க தமிழ் மொழி வழியில் ஒரு மந்திரம் கூட இந்த குடமுழுக்கு நீரை வைத்து செய்கின்ற அந்த அர்ச்சனையின் போது ஓதப்படலை. முழுக்க முழுக்க சமஸ்கிருதத்தினால் ஓதப்பட்டது. சமஸ்கிருதத்தினால் ஓதப்பட்ட ஓதுவார்களுக்கு ஓய்வு தேவைப்படும் பொழுது மகா மண்டபத்திற்கு பக்கத்தில் நின்ற ஒரு அறையிலிருந்து தமிழ் மொழியில் ஓதுறவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. அவங்க கருவறைக்குள்ளேயும் போகலை, கருவறைக்குள்ளே இருக்கின்ற இறைவனை பார்த்து அந்த அர்ச்சனைகளையும் பாடலை. இவர்கள் வெளியிலேயே நின்று ஒரு ஓரமாக மைக்கை பிடிச்சி பாடினதை தான் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. சரி, யாகசாலையில் இல்லை, கருவறையில் இல்லை, மேலே நாளும் கொடுப்பாங்க, தண்ணீரை ஊற்றும் போதுனா கூட தமிழ் மொழிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துவாங்கன்னா அங்கேயும் முழுக்க கொடுக்கல. 64 குடங்களை வந்து தெளிக்கும் பொழுதும் ஒரு இடத்துல கூட தமிழ் மொழி வழியில் வந்து ஓதுவார்களை வைத்து திருப்புகளையோ அல்லது அருணகிரிநாதரனுடைய பாடல்களையோ பாட செய்து இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தலை. முழுக்க முழுக்க சமஸ்கிருதத்தால் நடத்தப்பட்ட ஒரு குடமுழுக்கு. அவங்களுக்கு அதே போல் அந்த குடமுழுக்கு நன்னீராட்டுகின்ற அந்த நேரத்தில் எப்பொழுது ஓய்வு தேவைப்பட்டதோ அப்பொழுது குடமுழுக்கு நடத்துகின்ற அந்த உயர்ந்த கோபுரத்தின் மீது இல்லாமல் சற்று கீழே இறங்கி ஒரு பிளாட்ஃபார்ம் போட்டு அந்த இடத்துல இவங்களுக்கு கொடுத்து முருகனை பற்றி பேசுங்க, முருகனை பற்றி பாடுங்கன்னு விட்டுருக்குறாங்க. இது முழுக்க முழுக்க நீதிமன்றம் கொடுத்த வழிகாட்டும் நெறிமுறைக்கு எதிரானது. நீதிமன்றத்தை முழுக்க முழுக்க இந்த கோயில் நிர்வாகமும் இந்து சமய அறநிலையத்துறையும் அந்த அமைச்சர் சேகர்பாபுவும் அதே போல இந்த தமிழ்நாடு அரசும் அவமதித்திருக்கு. இது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடங்கிறதுக்கு ஆயத்தமாக இருந்தாலும் இந்த நிகழ்வுகள்லாம் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிவிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா குடமுழுக்கு நடத்துகின்ற இந்த நாளில் முக்கியமாக சாமி தரிசனம் பண்ணுவதற்கு, அதாவது கும்பாபிஷேகம் நடக்குது, இன்னைக்கு போய் வந்து சாமி கும்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு நினைக்கின்ற எந்த பக்தர்களுக்கும் மருதமலை முருகன் கோயிலில் இன்னைக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கப்படலை. விஐபி பாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான நபர்களுக்கு, விஐபிகளுக்கு மட்டும் வந்து கட்டணமாக அது ஏதோ ஒரு பாஸ்னு கொடுத்து முழுக்க முழுக்க சேகர் பாபுவனுடைய குடும்பம், அவருடைய மனைவி, அவர் மனைவியுடைய அவருடைய பிள்ளை, அவருடைய பேர பிள்ளைகளை அழைச்சி தனி ஸ்குவாடு மூலமாக கொண்டுட்டு போய் கோபுரம் வரலையும் ஏற்றி இறக்கிட்டாங்க. அதே போல் அந்த கோயம்புத்தூரில் இருக்கின்ற முக்கியமாக இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வட்ட செயலாளர்கள், நகர செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், அது மாதிரியான ஆட்களே முழுக்க வந்து அந்த விஐபி சிறப்பு தரிசனத்தில் விட்டு உண்மையிலேயே இந்த குடமுழுக்கு முழுக்க முழுக்க முருகனுக்கு நடந்த குடமுழுக்காக நடத்தவில்லை. மாறாக திராவிட முன்னேற்ற கழகத்தினர் வந்து ஒரு கோயிலில் சிறப்பு தரிசன வழிபாடு நடத்துவதாக நடத்தியிருக்கிறாங்க. இதுதான் நடந்து முடிஞ்சிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுமைக்கும் இந்த நிலைவானது தொடருது. குறிப்பாக வந்து சேகர் பாபு வந்து செய்கின்ற அட்டூழியம் இருக்கு இல்லையா, அட்டூழியங்கிறது வந்து சகிக்க முடியாத அளவிற்கு தவறுகளை செய்வதை வந்து தொடர்ச்சியாக கொண்டுட்டு வர்றது தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தென்காசியில் ஒரு கோயிலில் ஒரு கோயில் நிர்வாகம் வந்து அடித்து ஒட்டி இருக்குது. அடித்து ஒட்டி இருக்குது என்னன்னா வரவு செலவு கணக்கை அடித்து ஒட்டி இருக்குது. 1,64,00,000 வந்து வரவு செலவு கணக்கு, அந்த திருப்பணிக்கான வரவு செலவு கணக்கு காமிச்சிருக்குது. அதில் வந்து சிவாச்சாரியார்களுக்கு அந்த சம்பளம்னு சொல்லி 45 லட்சத்தை போட்டிருக்குது. எனக்கு தெரிஞ்சு சிவாச்சாரியார் யாரையும் இவங்க உள்ளுக்கே விட மாட்டாங்க. ஏன்னா குடமுழுக்கில் வந்து சிவாச்சாரியார்களுக்கு என்ன வேலைன்னு கேட்குறவங்க. சிவாச்சாரியார் வந்து தமிழ் மந்திரத்தை தவிர வேற எந்த மந்திரத்தையும் ஓதுபவர்கள் இல்லை. ஒருவேளை சமஸ்கிருத மந்திரத்தை ஓதுகிறவராக இருந்தால் அவர் சிவாச்சாரியாராக இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. இப்போ சிவாச்சாரியார்களை வைத்து இவங்க ஒரு பொழுதும் குடமுழுக்கு செய்வதில்லை. ஏன்னா தமிழ் மொழியில் வந்து பேசவே கூடாது, மந்திரம் ஓதவே கூடாதுன்னு நினைக்கிற இவங்க தமிழ் சிவாச்சாரியார்களை கூட்டிட்டு போய் குடமுழுக்கு நடத்தினேன், அதுக்கு 45 லட்சம் வந்து செலவிட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் உண்மையிலேயே அந்த சிவனையே காலி பண்ணுறதுக்கான வேலை. இப்போ இது போன்ற வேலைகள் எல்லாம் அமைச்சர் சேகர் பாபுவினுடைய கையை இருக்குது, முழுமையாக இருக்கின்றது. நீ 10 லட்சம் கணக்கு எழுது, 2 லட்சம் கோயில் நிர்வாகத்தில் திருப்பணி செய்கிற நீ எடுத்துக்க, மீதி 8 லட்சத்தை எனக்கு கொடு, இந்த வகையில் தான் பார்க்கப்படுது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா தண்ணி பாட்டில் இந்த சுத்தம் செய்கிறவங்க இவங்களுக்கு வந்து 2.5 லட்சம் போட்டிருக்கிறாங்க. இதர செலவுகள், அதாவது செலவினங்களில் கணக்கு ஒரு கண்ணுக்கு தெரிந்த செலவினங்களாக இல்லாத ஒரு செலவினத்திற்கு 15 லட்ச ரூபா போட்டிருக்கிறாங்க. அதே போல் அந்த ஓதுவார்கள் முக்கிய விஐபிகளை வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு கூட்டிகிட்டு போய் விடுற செலவுன்னு பார்த்தீங்கன்னா 6 லட்ச ரூபா போட்டிருக்கிறாங்க. இது எப்படி தான் இந்த கணக்கு வரவு செலவு கணக்கை இவங்க பார்க்குறாங்க, எப்படி தான் இதை ஒரு நிர்வாகம்னு நடத்துகிறாங்க, இந்த சேகர் பாபுக்கு இப்போ எப்படி தான் இந்த வரவு செலவு கணக்கு இவரால் கணிக்கப்படுகிறது அல்லது கவனிக்கப்படுகிறது அப்படிங்கிறது தெரியல. குறிப்பாக 1,64,00,000 இந்த இது போட்டிருக்கிறாங்க இல்லையா, வரவு செலவு கணக்கு, திருப்பணியினுடைய வரவு செலவு கணக்குன்னு 1,64,00,000 போட்டிருக்கிறாங்க இல்லையா, அதில் உறுதியாக 50% வந்து சேகர் பாபுக்கு போயிருக்கும். அதனால தான் இந்த கணக்கை கூட காந்தி கணக்காக இருக்கட்டும் அப்படின்னு வச்சிருக்கிறது. இப்போ மருதமலை முருகன் கோயிலேயே பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி வந்தது. என்னன்னா, 4 கோடி மதிப்பிலான முருகனுக்கு சாத்தப்பட்டிருந்த வெள்ளி வேலை காணவில்லை, வெள்ளி வேலை காணவில்லை. சரி, 4 கோடி மதிப்பிலான வெள்ளி வேல் வந்து இப்படி கைக்குட்டையில் மறைச்சிட்டு போகிற மாதிரியோ அல்லது கையிலேயே அல்லது வேஸ்ட்டுக்குள்ளே சொருவிட்டு போகிற மாதிரியோ இருக்காது. 4 கோடி ரூபா மதிப்பில் உள்ள ஒரு வெள்ளி வேலை ஒருத்தன் மறைச்சி ஒடிச்சு எடுத்துட்டெல்லாம் போக முடியாது. ரொம்ப தெளிவாக தான் எடுத்துகிட்டு போக முடியும். அப்படி எடுத்துகிட்டு போனால் அந்த கருவறை சாவியை வச்சிருக்கிற அந்த பிராமணர்களை தாண்டி, கோயில் நிர்வாகத்தை நிர்வகிக்கின்ற அந்த இந்து சமய அறநிலையை தாண்டி அந்த வெள்ளி வேலை எவன் திருடிட்டு போயிருக்கான். இப்போ வெள்ளி வேலை கிடைச்சதா கிடைக்கலையா அப்படிங்கிற செய்தி நமக்கு தெரியல. ஆனால் வெள்ளிவேல் குறித்து எந்த செய்தியும் வெளிப்படாத வண்ணம் இவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ இது மட்டும் இல்லைங்க, இப்போ வர திருச்செந்தூர் முருகன் கோயில் குடமுழுக்கு இருக்குது, இதுக்கும் இதே கூத்தை தான் நடத்துவாங்க. நம்ம எங்கெல்லாம் போய் தமிழ் வழியில் குடமுழுக்கு நடத்தணும்னு கோரிக்கை வைக்கிறோமோ அங்கெல்லாம் அவங்க நாங்கள் நடத்துகிறோம், நாங்கள் சிவாச்சாரியாரை வச்சுருக்கிறோம், தமிழ் வழி ஓதுகின்ற அந்த ஓதுவார்களை வச்சுருக்கிறோம் அப்படின்னு வந்து கணக்கு சொல்லிட்டு வந்துடுறாங்களே ஒழிஞ்சு அங்கே நடைமுறையில் அதையெல்லாம் ஒரு இடத்துலையும் நிகழ்த்தி விட இல்லை, நிகழ்த்தவே இல்லை. இதற்கு காரணம் என்னவென்றால் இவர்கள் நீதிமன்றத்தை ஒரு கடுகளவிற்கு கூட மதிக்கவில்லை என்பது தெரிகிறது. நம்ம மறுபடியும் இந்த காட்சி அமைப்புகள்லாம் எடுத்துட்டு மறுபடியும் நம்ம நீதிமன்றம் போக தான் போகிறோம். ஆனாலும் நீதிமன்றத்தில் என்ன செய்வாங்க, இப்படி இல்லையா, அங்கே வந்து என்னங்க, இல்லைங்க இவர்கள் ஜோடிக்கப்பட்ட காட்சிகளை வைத்திருக்கிறார்கள், இவர்கள் யாரும் குடமுழுக்கு நிகழ்வின் போது மேலே அனுமதிக்கவே இல்லை, அனுமதிக்காத இவர்களுக்கு எப்படி இந்த காட்சி அமைப்புகள் கிடைத்தது, நாங்கள் ஒரு இடத்தில் வைத்திருக்கிறோம், நாங்கள் இந்த காட்சி அமைப்புகளை வைத்திருக்கிறோம்னு கொண்டுட்டு வந்து அவங்க ஒரு சில காட்சிகளை ஒரு மூலையில் நின்று அவர்கள் ஓதுன அந்த பட அமைப்புகளை கொண்டுட்டு வந்து காட்சி இந்த கேஸை தான் அப்படி தான் டீல் பண்ணுவாங்க. இப்போ தமிழ்நாடு முழுமைக்கும் இந்த அறநிலையத்துறையை பொறுத்தவரையிலையும் தமிழருக்கு வழங்கப்பட்ட சாபமாக என்னன்னு தெரியல. எந்த ஆட்சி அதிகாரம் வந்தாலும் இந்த இந்து சமய அறநிலையத்துறை மட்டும் பிறமொழியாளர்களுக்கே ஒதுக்கப்படுகிறது. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ரொம்ப உன்னிப்பாக பார்த்தோம்னா, அங்கே கோயில் பராமரிப்பு பணி என்கின்றதன் அடிப்படையில் கோயிலில் இருக்கின்ற செப்பு பட்டயங்கள், கோயிலில் இருக்கின்ற தலபுராணங்கள், கோயிலில் இருக்கின்ற தமிழர் வரலாறு சார்ந்த அடையாளங்கள் இவற்றை எல்லாத்தையும் அழிக்க வேண்டும் என்பதை தாண்டி ஒவ்வொரு ஆட்சியின் போதும் இந்து சமய அறநிலைத்துறை வந்து பிறமொழியாளர்களுக்கே கொடுக்குவதற்கு வேறு எந்த காரண காரியமும் இல்லை என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.